ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து ராகவோட சித்தி வந்து எப்படியாவது அபியும் அணுவையும் வீட்டை விட்டு அனுப்பிடணுன்ட்டு இங்கே அணு அடைச்சி வச்ச மாவை எடுத்துன்னு போய் கீழே கொட்டிட்டு அது ஃபுல்லாக வந்து மிளகாத்தூளை கொட்டி வச்சிட்றாங்கங்க. இங்கே வந்து டிஃபன் செய்யணும், மாவு எடுன்னும் போது அந்த இடத்துல திறக்கும் போது மிளகா ஃபுல்லாக இருக்குது. அப்போ வந்து சொல்லுவாங்க குடும்பத்தார்கிட்ட எல்லார்கிட்டேயும், கொஞ்ச நாளாகவே வந்து அணுக்கு வந்து மனநிலை ரொம்ப பாதிச்சுட்டு இருக்குது, சொல்கிற வேலையை செய்ய மாட்றா, கேட்டால் இதை நான் பண்ணி வச்சுட்டேன்றா பாரு, உங்கள் எதிர்க்கே தான் நான் இப்போ நான் மாவு எடுக்கிறேன், இதில் என்ன இருக்குது பாருன்னோடனே அந்த இடத்துல மாசாக என்ட்ரி ஆகுறாங்க நம்ம அபி. சூப்பர் போது நீலாம் இதில் தலையிடாத அபின்னு சொல்லும் போது, ஏன் தலையிடக்கூடாது, இருங்க அத்தை உங்களுக்கு ஒரு மினி படம் காமிக்கிறேன்ட்டு அந்த இடத்துல நம்ம சித்தி பண்ண எல்லாத்தையுமே நம்ம அபி வந்து வீடியோ பண்ணி வச்சுட்டு அதை வீட்டு எல்லார் மத்தியிலையும் போட்டு காமிக்கும் போது சரியான பல்பு வாங்குறாங்க நம்ம அத்தை.